Siragadikka Aasai சீரியல்ல மனோஜ் கொஞ்சம் கூட கூச்சமே படாம நேரா ரவி கிட்ட வந்து உங்க மாமனார் கிட்ட சொல்லி காசு வாங்கி குடுறா அப்படின்னு கேக்குறாப்ல. ரவி தனக்காகவே காசு கேட்க மாட்டாப்ல. அது மட்டும் இல்ல, இப்ப அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் இருக்கிற இந்த உறவுல கூட வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுக்கா சுமூகமா இல்ல. இந்த சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உன் மாமனார் கிட்ட இருந்து காசு வாங்கி கொடு, கடனா கொடு, நான் வட்டியா வட்டி கொடுத்துட்றேன் அப்படி இப்படிலாம் சொல்லி பாக்குறாப்ல. மனோஜ் கேக்குறப்ப நம்ம ரவி வந்து பாத்தீங்கன்னா முடியவே முடியாது, நான் எனக்கே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துறாப்ல. ரோகிணியும் சேர்ந்து என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சுருத்தியும் வந்து நானும் போய் கேட்க முடியாது, எங்க அப்பா அவங்களே கொடுத்தாங்கன்னா ஓகே, நான் போய் ஒரு அஞ்சு பைசா கூட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மனோஜும் ரோகிணியும் என்ன செய்யறதுன்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் மனோஜ் உன் அப்பா கிட்டயே கேளு ரோகிணி அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ரோகிணி எங்க போய் அவங்க அப்பாவை தேடுவாங்க, அப்பாவே தான் இல்லையே, இருந்தாலும் பொய் சொல்லணும் இல்லையா, அவரு தான் ஜெயில இருக்கிறாருல, நான் எப்படி போய் கேட்பேன் அப்படின்னு மறுபடியும் அதே பொய்யே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்துவும் மீனாவும் அங்க இருக்கிற நீச்சல் குளத்துல ஜாலியா விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜீவா போன் பண்றாங்க முத்துவுக்கு, இந்த மாதிரி நான் இந்தியா வந்துட்டேன், பெங்களூர்ல இருக்கேன், நாளைக்கு காலையில கரெக்டா சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்க, நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. முத்துவும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த நேரத்துல திடீர்னு நம்ம விஜயா வந்து ரோகிணியோட ரூமுக்குள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சது மட்டும் இல்லாம ரோகிணியை பிடிச்சி தர தரன்னு வெளியில இழுத்துக்கிட்டு வராங்க. நீ உன் மாமாவுக்கு போன் பண்ண, உன்னைய பத்தின எல்லா ஃப்ராடுத்தனமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போடி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிய தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து வீட்டை விட்டு வெளியில தள்ளி விடுறாங்க. என்னடா அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ரோகிணி வந்து கனவு தான் கண்டிருக்கிறாங்க. கனவுல விஜயா இழுத்துக்கிட்டு போய் வெளியில தள்ளுற மாதிரி கனவை கண்டு கத்து கத்துன்னு கத்துறாங்க பெட்லயே. இதை பார்த்துட்டு நம்ம மனோஜே பயந்து போயிடுறாப்ல. அந்த அளவுக்கு ரோகிணியோட ஆக்ஷன் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் மறுநாள் காலையில நம்ம ஜீவாவும் வந்துடுறாங்க. நம்ம முத்து வந்து பாத்தீங்கன்னா ஜீவாவை கார்ல பிக்கப் பண்ணி போய்கிட்டு இருக்கும் பொழுது போன கடைசியே முடிய வேண்டிய பிரச்சனை இப்ப முடிய போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போன கடைசி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது என்கிட்ட ஃப்ராடுங்க ரெண்டு பேரும் முப்பது லட்சத்தை அபகரிச்சுட்டாங்க, அதனால அப்ப ப்ராப்பர்ட்டிஸை எழுத முடியல, அதனாலதான் இப்ப வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட இன்னைய episode முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.